வணக்கம் தோழிகளே! உங்களோட பணி வாழ்க்கையை மேலும் எளிமையாக்க ஹன்சிகா அப்பாரல்ஸ் ஒரு சூப்பர் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போது மெரிட் தையல் மெஷின்கள் மிக குறைந்த விலையில் உங்கள் வீட்டிலேயே. நம்ம எல்லாருக்கும் வீட்டில் ஒரு தையல் மெஷின் இருந்தா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்துக்காக துணி பொருத்தலா இருக்கட்டும், இல்ல சின்ன சின்ன வியாபாரம் செய்யறதுக்காகவா இருக்கட்டும், மெரிட் தையல் மெஷின் உங்களுக்கு நல்ல துணைதான். இந்த மெஷின் முக்கிய அம்சங்கள்: பளிச்சென வேலை செய்யும் மெக்கானிக்கல் தையல் மெஷின், பலவிதமான ஸ்டிச்சிங் முறைகள், எளிமையான கையாளல், நீண்ட நாள் நிலைத்தன்மை, நம்ம இந்திய நிலைக்கு ஏற்ற விலை. இந்த சலுகை ஹன்சிகா அப்பாரல்ஸ்ல மட்டும்தான். இப்போ நீங்க வாங்குறதுனால நீங்க நம் வாழ்க்கையை செல்ஃப் ரிலையண்டா மாற்றிக்கலாம். சிறந்த தரம், சிறந்த விலை. இப்போதே வாங்குங்க. எங்கள் ஹன்சிகா அப்பாரல்ஸ்க்கு நேரில் வந்து பாருங்க, அல்லது எங்களோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தம்பதிகள், பெண்கள், மாணவிகள் எல்லாருக்கும் இது ஒரு அருமையான வாய்ப்பு. மேரிட் தையல் மெஷின் உங்க கைகளை திறமையாக்கும், ஒரு சகோதரி போல உங்களோட வாழ்க்கையை வலிமையாக்கும். அதனால இன்னிக்கே ஹன்சிகா ஆபரணங்களுக்கு வாங்க. விலை குறைவில் தரம் மிக அதிகம். இது போல சலுகை மீண்டும் வராது.